இந்த கதை மனிதர்களின் திட்டமல்ல, தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் நிறைவேற்றம். பல தலைமுறைகள் கடந்து, பல நூற்றாண்டுகள் அமைதியாக காத்திருந்த ஒரு மகத்தான தருணத்தின் கதை இது. ஆபிரகாமை தேவன் அழைத்த நாளிலிருந்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது. உன் சந்ததியினால் பூமியின் எல்லா ஜனங்களும் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். அந்த வாக்குத்தத்தம் ஈசாக்கின் வழியாக, யாக்கோபின் வழியாக, யூதாவின் வழியாக தலைமுறைகளாக பயணித்தது. யூதாவின் வம்சத்தில் தேவன் ஒரு ராஜாவை எழுப்பினார். அவர் பெயர் தாவீது. தாவீதின் ராஜவம்சம் சாலமோன் முதல் பல ராஜாக்களைக் கண்டது. சிலர் நீதியுள்ளவர்கள், சிலர் தேவனை விட்டு விலகினவர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவத்தில் விழுந்தபோது அவர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். ஆனாலும் சிறைப்பிடிப்பிலும் தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறுத்தப்படவில்லை. தலைமுறைகள் தொடர்ந்து அந்த வம்சம் அமைதியாக முன்னேறிக் கொண்டே இருந்தது. அந்த வம்சத்தின் இறுதியில் ஒரு எளிய மனிதன் வாழ்ந்தார். அவர் பெயர் யோசேப்பு. யோசேப்பு தாவீதின் சந்ததியிலிருந்து வந்தவர். ஒரு தச்சன், நீதிமான், தேவனை பயப்படும் மனிதன். மரியாள் என்ற இளம் கன்னியுடன் அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. மரியாள் எளிமையான வாழ்க்கை, பரிசுத்தமான இருதயம், தேவனுக்கு கீழ்ப்படியும் மனம் கொண்டவள். ஆனால் திருமணம் நடைபெறும் முன்பே மரியாள் கர்ப்பமாக இருப்பதை யோசேப்பு அறிந்தபோது அவரின் உலகமே சிதைந்தது. யோசேப்பு ஒரு நீதிமான். மரியாளை அவமானப்படுத்த அவர் விரும்பவில்லை. அதனால் அவளை அமைதியாக விட்டுவிட தீர்மானித்தார். அந்த இரவு யோசேப்பு தூங்கும்போது தேவன் பேசினார். ஒரு தேவதூதன் கனவில் தோன்றி கூறினான், யோசேப்பே, தாவீதின் குமாரனே, மரியாளை உன் மனைவியாக ஏற்க அஞ்சாதே. அவளில் உண்டான கர்ப்பம் பரிசுத்த ஆவியினாலே. அவள் ஒரு குமாரனைப் பெறுவாள். அவருக்கு இயேசு என்று பெயரிடு. ஏனெனில் அவர் தம்முடைய ஜனங்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து ரட்சிப்பார். அந்த கனவோடு சேர்ந்து ஒரு பழைய தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. ஏசாயா கூறிய வார்த்தை, இதோ ஒரு கன்னி கர்ப்பம் கொண்டு ஒரு குமாரனைப் பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடப்படும். அதாவது தேவன் நம்மோடு இருக்கிறார். யோசேப்பு விழித்தெழுந்ததும் அவர் தயங்கவில்லை. தேவதூதன் சொன்னபடியே மரியாளை தன் மனைவியாக ஏற்றார். அவளை அறியாமல் தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தார். காலம் நிறைவடைந்தபோது மரியாள் ஒரு குமாரனை பெற்றாள். யோசேப்பு தேவன் கட்டளையிட்டபடி அந்த குழந்தைக்கு இயேசு என்று பெயரிட்டார். அவ்வாறு ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேறியது. ராஜா தாவீதின் வம்சத்தில் ஒரு தச்சனின் வீட்டில் இரட்சகர் உலகிற்கு வந்தார். இது அதிகாரத்தின் கதையல்ல, அன்பின் கதை. இது மனிதரின் திட்டமல்ல, தேவனுடைய ரட்சிப்பு திட்டம்.